அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு ராஜகிரகமான சூரிய பகவான் நீச்சம் பெறுவதன் காரணமாக சிம்மராசினியர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி என்ன? இதன் காரணமாக சிம்மராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா சூரிய பகவான் துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சம் பெறுவதன் காரணமாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசினியர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான கடக ராசியில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ஜென்ம ராசியில் கேதுவும் தன குடும்பஸ்தானமான கன்னி ராசியில் சுக்கிரனும் துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் செவ்வாய் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்தும் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசனியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்கள் சூரிய பகவானுடைய இந்த நீச்ச பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் சுக்கிரனும் திருதிய ஸ்தானத்தில் மூன்றாம் இடமான சூரியன் நீச்சம் பெற்றும் செவ்வாய் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதால் வருமானம் என்பது சிம்மராசனியர்களான உங்களுக்கு போதிய அளவிற்கு இருக்குங்க. ஆதலால் இத்தருணங்கள்ல சிம்மராசனியர்களான உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. உங்களுடைய ராசிக்கு சப்தம ஸ்தானத்தில் வக்ர சனியும் ராகுவும் இணைந்திருப்பதால கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் பாதிக்கப்பட இருக்கு. கருத்து வேற்றுமை காரணமாக அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட இருக்குதுங்க. விரயஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் அடிக்கடி உடல் உபாதை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கருத்து வேற்றுமை காரணமாக கணவன் மனைவிக்குள் அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படுங்க. அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது அவசியங்க. அதே போல உடல் ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெறுவது அவசியம். ஜென்ம ராசியில் கேது சஞ்சரிப்பதால தீர்த்த தல யாத்திரை சென்று வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் நெருங்கிய உறவினர் ஒருவருடைய வருகைக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. லக்னாதிபதி சூரியன் துலாம் ராசியில் செவ்வாயுடன் கூடி சஞ்சரிப்பதால் சிறு சிறு உஷ்ண சம்பந்தமான சரும உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. வரவை விட செலவுகளே சற்று அதிகமாக இருப்பதால் சேமிப்பதற்கு தருணங்கள்ல சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் வெளியூர் பயணங்களின் போது பணம் மற்றும் பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசனையர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு கலத்திரஸ்தானத்திற்கு வக்ர சனியாலும் ராகுவினாலும் பாதிப்புள்ளதால் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறையுங்க. அலுவலக பொறுப்புகள் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ கணவன் மனைவியிடையே தற்காலிகமாக பிரிவு ஏற்பட இருக்கு. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டில் சுக்கிரன் அமர்ந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். தோஷங்கள் குறைந்து அமைகிறது. குருவினுடைய பார்வை ஏழாம் இடத்தில் பதிவதால் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் மறைந்து அமைதி பிறக்குதுங்க. சூழல் ஏற்பட இருக்கு. மூன்றில் புதன் செவ்வாயோடு அமர்ந்திருக்கிறார். உடன் பிறப்புகள் உதவும் வாய்ப்பு உண்டு. விலகி சென்ற உறவினர்கள் வீடு தேடி வரலாங்க. சில நல்ல செய்திகள் காதில் விழுந்து உற்சாகத்தை அதிகப்படுத்தலாம். குருவினுடைய பார்வையால் குழந்தைகளுடைய நலன் குறித்த சிந்தனைகள் மேலோங்கும். அவர்களுக்கான சேமிப்பு திட்டங்களும் மகிழ்ச்சியை தருங்க. தகவல் தொழில்நுட்ப துறையில் பணிபுரிபவர்களுக்கு, கலைத்துறையில் உள்ளவர்களுக்கும் வாய்ப்புகள் உண்டுங்க. எதிர்பாராத செலவுகள் சில ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் மன உளைச்சலையும் கோபமான வார்த்தைகளையும் தந்து விரோதத்தை விலை கொடுத்து வாங்க வைக்கும் என்பதால் எரிச்சலுடன் பேசவும் பேச வைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவலை ஏற்படுத்தும். அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் சிம்மராசனையர்களுக்கு இத்தருணங்கள்ல சரும உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலகத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்குங்க. சூரியன் உங்களுடைய ராசிக்கு நீச்சம் பெற்று அனுகூலமாக சஞ்சரிப்பதால் மேலதிகாரிகளுடைய ஆதரவு பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்தும். தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சலுகைகள் அதிகரிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. ஆரம்ப சம்பளமே நல்ல ஒரு உற்சாகத்தை அது ஏற்படுத்துங்க. ஒரு சிலருக்கு பணி நிமித்தம் காரணமாக வெளியூர் அல்லது வெளிமாநிலங்களுக்கு மாற்றம் ஏற்படக்கூடும். தயங்காமல் ஒப்புக்கொள்வது எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் போட்டிகள் அதிகமாக இருப்பினும் அவற்றை சமாளித்து லாபத்தை பெற்று தரும் திறனை ராசியாதிபதியான சூரியன் தந்தருள்கிறார். நிதி நிறுவனங்களுடைய உதவியும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. புதிதாக விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். வெளியூர் பயணங்கள், புதிய வர்த்தக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதற்கு ஆதரவாக கிரக நிலைகள் சுபபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதும் கலைத்துறையை தங்களுடைய அதிகாரத்தை கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபத்துவ பாதையில வலம் வருவதால் லாபகரமான வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்துங்க. சங்கீத சபாக்கள் உங்களுடைய நிகழ்ச்சிகளை வரவேற்பார்கள். திரைப்படத்துறையினருக்கு சுக்கிரன் லாபகரமாக சஞ்சரிப்பதால் புதிய தயாரிப்புகளை வெளியிடலாம். நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு சென்ற சில மாதங்களாக மந்த நிலையில் இருந்து வந்த கட்சி பணிகள் மீண்டும் ஆரம்பிப்பதற்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தனது ஆதிக்கத்தில் கொண்டுள்ள புதன் சாதகமாக இருப்பதால உங்களுக்கு படிப்பில் கவனம் அதிகரிக்குங்க. புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கம் மேலிட்ட நிலை மாறி இனி வரும் காலங்கள்ல கல்விதான் உங்களுக்கு நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு தகாத நண்பர்களுடன் நட்பு ஏற்படக்கூடும் என்பதையும் அதுவே உங்களுடைய கல்வி முன்னேற்றத்தை பாதிக்கக்கூடும் என்பதையும் கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. ஆதலால் பிறருடன் பழகுவதில் சற்று எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. இந்த சிம்ம ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பும் விளைச்சல் பற்றிய கவலையும் மனதை அரிக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகும். பழைய கடன்கள் தொல்லை தருங்க. கூடுமான வரையில் இரவு நேரங்களில் விவசாய பணிகளை தவிர்ப்பது நன்மை செய்யும் என்பதையும் கிரக நிலைகள் சுட்டிக்காட்டுதுங்க. தசாபுக்திகள் அனுகூலமற்று இருக்கும் பட்சத்தில் விஷ ஜந்துக்களால் பாதிப்பு ஏற்படக்கூடும் என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. அது மட்டும் இல்லாம பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் அன்றாட பணிகள்ல அதிக ஜாக்கிரதையாக செயல்படுவது அவசியங்க. விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இத்தகைய தருணங்கள்ல நாம் எந்தெந்த விஷயங்கள்ல எவ்விதம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே நமக்கு தெரியப்படுத்தி ஆபத்துகளிலிருந்து நம்மை காத்திடுங்க. ஒரே கலை ஜோதிட கலையாகும். அதனால் இரவு நேரங்கள்ல தனியே செல்வதை தவிர்ப்பது அவசியங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.